எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு மிகுந்த சமாதானம். உமது வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி அறுபத்தி ஐந்து. இருண்ட ஆப்பிரிக்க கண்டத்தை சுவிசேஷ ஒளிக்குள் கொண்டு வந்தவர் டேவிட் லிவிங்ஸ்டன் என்ற தேவ ஊழியர். ஒரு நாள் அவர் தன் குடிசையில் விளக்கு வெளிச்சத்தில் கட்டிலின் அருகே முழங்காலில் நின்று வேதத்தை ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவரோடு தங்கி ஊழியம் செய்த ஊழியர், ஐயா, இரவு வெகு நேரமாயிற்று, காலையிலே வேதம் படியுங்கள், இப்பொழுது படுத்து இளைப்பாருங்கள் என்றாராம். அவரோ, நான் இன்னும் கீழ்ப்படிய வேண்டிய தேவ கட்டளை உண்டா என்று வேதத்தில் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறேன் என்றாராம். அந்த உடன் ஊழியர் தூங்கிவிட்டார். காலையில் டேவிட் லிவிங்ஸ்டன் என்ற அந்த தேவ மனிதர் முழங்காலில் நின்றவாறே கையில் வேத புத்தகத்தோடு அவர் மரித்திருந்தாராம். அத்தனையாய் அவர் வேதத்தை நேசித்தார். அதனால் தான் அந்த இருண்ட ஆப்பிரிக்க தேசத்தில் காட்டு மிருகங்கள் தாக்கிய போதும் கடினமான மனிதர்கள் மத்தியில் பணி செய்த போதும் ஆண்டவர் அவரை மிகுந்த சமாதானத்தோடு காத்து கொண்டார். ஆம், ஆண்டவருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. நாமும் அவரது வேத வசனத்தை கருத்தாய் கவனித்தால் இந்த கலக்கம் நிறைந்த உலக வாழ்க்கையில் கலங்காது சமாதானமாய் வாழ முடியும். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லும்போது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர். இந்த வசனத்தில் பூரண சமாதானத்தை பற்றி கூறுகிறார். அவரையே நாம் பற்றி கொள்ளும்போது என்ற வார்த்தை உறுதியான மனம், எந்த சூழ்நிலையிலும் கலங்காமல் நாம் தீர்மானத்தில் மாறாமல் இருப்பதுதான் உறுதியாய் பற்றி கொள்வது. வேதத்தில் சவுல் ராஜா தாவீதை கொல்லும்படி படைகளோடு காட்டுக்கு வருகிறார். ஆனால் இக்கட்டான சூழ்நிலையில் சவுல் ராஜா தனியாக தாவீதிடம் சிக்கிக் கொள்கிறார். தாவீதோடு இருந்தவர்கள், உன் சத்ருவை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்று கர்த்தர் சொன்ன நாள் இதுதான், சவுலை கொன்று போட்டு ராஜாவாகும் என்றார்கள். ஆனால் தாவீதோ, கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவன் மேல் நான் கை போட மாட்டேன் என்றார். இப்படி இரண்டு விசை சவுலை கொலை செய்ய தாவீது மறுத்துவிட்டார் என்று வேதத்தில் பார்க்கிறோம். இதுதான் உறுதியான சமாதானமான மனம். நாம் ஆண்டவரை என்றென்றும் நம்புவதற்கு நாம் இதை வைத்து தீர்மானம் செய்வோம். நாம் உறுதியாக இருக்கும்போது கட்டாயம் ஆண்டவர் நமக்கு நீதியுள்ள தேவனாய் இருக்கிறார்.
ஆண்டவர் உலகத்திற்கு சமாதானம் அளிக்கவே இந்த உலகத்தில் வந்து பிறந்தார் என்று பார்க்கிறோம். சமாதானம் என்பது நம்மை சுற்றி எவ்வளவுதான் போராட்டம், பிரச்சனைகள், எதிர்ப்புகள் எழுந்தாலும் நமது மனது எந்த விதத்திலும் சஞ்சலப்படாமல், அலசடிப்படாமல், இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படாமல் நாம் சாதாரணமாய் வாழும் வாழ்க்கைதான் உண்மையான சமாதானமாகும். இத்தகைய ஆசீர்வாதம் நாம் அவரது வேதத்தை வாசித்து அதை நம் சொந்தமாக்கி உறுதியாய் அவரை பற்றி கொள்ளும்போது இப்படிப்பட்டதான தேவ சமாதானம் நம்மில் நிறைவாய் தங்கியிருக்கும். ஆண்டவரோடு நாம் நெருங்கி ஜீவிப்பதற்கு அது ஏதுவாய் இருக்கும். ஆகவே அவரது வேத வசனத்தை நேசிப்போம், உறுதியாய் பற்றி கொள்வோம், பூரண சமாதானத்தை காத்துக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமது வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை என்று பார்க்கிறோம். எங்களது வாழ்க்கையிலும் எத்தனை விதமான பிரச்சனைகள் வந்தாலும் பூரண சமாதானத்தோடு இடரலற்றவர்களாய் உறுதியாய் இருப்பதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். அதற்காக நாங்கள் அதிக அதிகமாய் வேதத்தை வாசித்து நேசிக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.